கிருஷ்ணகிரி பழையபேட்டை காய்தே மில்லத் நகர் உரூஸ் திருவிழாவையொட்டி குதிரை பூட்டப்பட்ட சாரட் வண்டியில் சந்தனக்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி பழையபேட்டை காய்தே மில்லத் நகர் ஹஸ்ரத் முகமது கான் சையத் ஷா காதிரி வலியுல்லா தர்காவில் 45ஆம் ஆண்டு உருஸ் திருவிழா மில்லத் நகர் மொஹல்லாவாசிகள் முன்னிலையில் செவ்வாய்க்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து மஸ்ஜிதே ரஹமத்துன்னிசாவில் தமிழில் பயானம் நடைபெற்றது. இதனை அடுத்து இரண்டாம் நாளாக புதன்கிழமை இரவு 7 மணி அளவில் பழையபேட்டை காய்தே மில்லத் நகர் மொஹல்லாவாசிகள் முன்னிலையில் குதிரை வண்டியில் பிரம்மாண்டமான மலர்கள் அலங்காரத்துடன் சந்தனக்குடம் ஊர்வலம் வான வேடிக்கைகளுடன் மேளதாளங்கள் முழங்க புதிய பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள தர்காவில் இருந்து கோட்டை தெரு, நேதாஜி ரோடு வழியாக காய்தே மில்லத் நகரிலுள்ள தர்காவுக்கு சென்றடைந்தது. அப்போது ஏராளமான இளைஞர்கள் சந்தனக்குடம் ஊர்வலம் முன்பு நடனமாடி உற்சாகமாக சென்றனர். வியாழக்கிழமை 6 மணி அளவில் தர்காவில் ஃபாத்தியா ஓதி அனைவருக்கும் தப்ருக் வழங்கப்பட்டது. இந்த சந்தனக்குடம் ஊர்வலத்தில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த ஏற்பாடுகளை நவ்ஜவான் மற்றும் பூரா மொஹல்லாவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك.